வணக்கம், நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். இன்றைக்கி வந்துட்டு பங்குச்சந்தை வந்துட்டு பயங்கரமாக வந்து இறங்கியிருந்தது. ஏன்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட் வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷனோடய வந்து ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. ஆளுங்கட்சியான கட்சி வந்துட்டு அதிருதி பெரும்பான்மையோட ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில மார்க்கெட்டில் வந்துட்டு அவங்க வந்துட்டு குறைஞ்ச சீட்டுகளில் தான் ஜெயிச்சு ஆட்சியை பிடிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மார்க்கெட்டில் தெரிய வந்தோடனே மார்க்கெட் வந்து இறங்க ஆரம்பிச்சிச்சு. இதுதான் காரணம் மார்க்கெட் வந்து இறங்கி இருக்கிறதுக்கு. இது வந்துட்டு ஏற்கனவே வந்துட்டு எப்படி சொல்கிறது, தேர்தல் முடிஞ்ச உடனே வந்துட்டு தேர்தல் முந்தைய கணித்து க கருத்து சொல்லுவாங்கல்ல, அந்த கருத்து கணிப்புல வந்துட்டு இவங்க தான் வந்து ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுனால மார்க்கெட் எக்ஸ்பெக்டேஷன் வந்து ஹையாக இருந்தது. இவங்க வந்து ஜெயிச்சிருவாங்க, அதனால மார்க்கெட் வந்து ஒரு ஓவர் ஹையில் இருந்தது மார்க்கெட்டு. ஆனால் வந்துட்டு இப்போ வந்துட்டு அவங்க அப்படி இல்லாமல் அவங்க வந்துட்டு கொஞ்சம் தொகுதிகளில் மட்டும்தான் ஜெயிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நிலைமைக்கு வந்ததுனால மார்க்கெட் வந்து இறங்க ஆரம்பிச்சிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அஞ்சு புள்ளி நாலு அஞ்சு சதவீதம் வந்து மார்க்கெட் வந்து இறங்கியிருக்கு. நிஃப்டி வந்துட்டு இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு அப்படிங்கிற இடத்துல வந்து முடிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தெட்டு பா பாயிண்ட்டுகள் வந்துட்டு இறங்கியிருக்கு நிஃப்டி ஒரே ஒரு நாளில் மட்டும். இது வந்து அஞ்சு புள்ளி நாலு அஞ்சு சதவீதம் வந்து குறைஞ்சிருக்கு. இப்போ சென்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு இந்த சென்சஸ் வந்து முடிஞ்சிருக்கு. இது வந்து கிட்டத்தட்ட நாலாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஒம்பது புள்ளிகள் வந்து சரிவில் வந்து முடிஞ்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா அஞ்சு புள்ளி நாலு ஏழு சதவீதம் வந்துட்டு இறக்கத்தில் வந்து முடிஞ்சிருக்கு. ஓவராலாக பார்த்தீங்கன்னாலே வந்துட்டு வந்துட்டு நிஃப்டியும் சரி சென்சஸும் சரி ப்ளஸ் சைடே இன்னைக்கு போகலை. ஆரம்பிச்சதுலேருந்தே கீழேயே வந்துட்டு இருந்தாங்க. ஏன்னா ரிசல்ட்ஸும் வந்துட்டு அந்த அளவுக்கு வந்துட்டு எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை. நானூறு தொகுதிக்கு மேலே வந்து பிஜேபி வந்து ஜெயிப்பாங்கன்னு சொல்லிட்டு எக்ஸ் முந்தைய கருத்து கணிப்பில் வந்து சொல்லப்பட்டிருந்ததுனால இப்போ வந்துட்டு அந்த மாதிரி நடக்காத காரணத்தினால வந்துட்டு மார்க்கெட் வந்து ஓவர் டவுனில் வந்து இறங்கிட்டு இருக்கு. அதே மாதிரி பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரத்தி நூற்றி எழுபத்தி நூற்றி தொண்ணூற்றி ஏழில் வந்து முடிஞ்சிருக்கு. இது வந்து ஏழு புள்ளி தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வந்து இறக்கத்தில் வந்து முடிஞ்சிருக்கு. இது பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு புள்ளிகள் வந்துட்டு சரிவில் வந்து முடிஞ்சிருக்கு. இப்போ இந்த பேங்க் நிஃப்டியும் வந்து இறங்கியிருக்கு. இப்போ பேங்க் நிஃப்டி சம்மந்தப்பட்ட பங்குகளும் வந்து இறங்கியிருக்கும். நீங்கள் வந்துட்டு பேங்க் நிஃப்டியில் எந்த பங்கு வந்து நல்ல பங்காக இருக்கோ அதை பார்த்து வந்து செலக்ட் பண்ணிக்கிங்க. இப்போ நிஃப்டி வந்து இறங்குனதுனால நிஃப்டி இதில் இருக்க பேஸில் இருக்க ஷேர்ஸும் வந்துட்டு நல்லா வந்து இறங்கியிருக்கும். அதனால் நீங்கள் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு பிடிச்ச ஷேர்ஸ் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். லாங் எப்படின்னா லாங் கேபிட்டல் கேபிட்டலில் இருக்க ஷேர்ஸில் வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ண ஆரம்பிங்க. இப்போ வந்து மார்க்கெட் வந்து இறங்குனதும் இதுவும் ஒரு காரணம். அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பாங்க மார்க்கெட் வந்து ஏற்கனவே வந்துட்டு ஓவரால் எக்ஸ்பெக்டேஷன் ஒன்று வச்சு அவங்க வந்துட்டு ஏற்கனவே வந்து ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. மார்க்கெட்டு இப்படி தான் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த எக்ஸ்பெக்டேஷன் வந்து பூர்த்தி ஆகாத காரணத்தினால தான் வந்துட்டு மார்க்கெட் வந்து இறங்கியிருக்கு. மேபி இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாளில் வந்துட்டு மார்க்கெட் வந்துட்டு பழைய நிலைமைக்கு போக வாய்ப்புகள் இருக்குது. இல்லை போகாமல் திரும்பி கொஞ்சம் கீழே இறங்குறதுக்கான சான்சஸும் இருக்குது. ஏன்னா இழுபறி நிலைமைகள் நீடிக்கும் பட்சத்தில் நாளைக்கு காலையில் மார்க்கெட் திறக்கும் போது தான் நமக்கு தெரிய வரும் எப்படி போகும் என்ன அப்படிங்கிறது. நான் வந்து செபி அட்வைசர் கிடையாது, முதல்ல சொல்லிடுறேன். இது வந்து ஒரு எஜுகேஷன் பர்பஸ்க்காக தான். மார்க்கெட் வந்து ஏன் இப்படி இறங்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பார்த்துட்டு இருப்பீங்க. அதுக்கான காரணம் தான் இது. மார்க்கெட்டில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. மார்க்கெட் வந்து ஒரு எக்ஸ்பெக்டேஷன், இந்த மாதிரி நடந்துரும், இவங்க வந்துட்டு இவ்வளோ தொகுதிகளை வந்து வின் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்டேஷன் வந்து வச்சுருந்தாங்க. அந்த எக்ஸ்பெக்டேஷன் வந்து நடக்கலை. அதனால தான் இப்போ வந்துட்டு அந்த எக்ஸ்பெக்டேஷன் வந்து ஃபுல்ஃபில் ஆயிருந்ததுன்னா மார்க்கெட் நேத்திய க்ளோஸில் வந்துட்டு ஒரு ஆயிரம் பாயிண்ட் ஆயிரத்தி ஐநூறு பாயிண்ட் வந்து மேலே போயிருந்துருக்கலாம். இப்போ மார்க்கெட்டை வந்து அந்த எக்ஸ்பெக்டேஷனை பூர்த்தி செய்யாத காரணத்தினால, மார்க்கெட் பூர்த்தி செய்யாத காரணத்தினால இல்லை, தேர்தல் முடிவுகள் வந்து அந்த மாதிரி பூர்த்தி செய்யாத காரணத்தினால என்ன பண்ணுச்சுன்னா மார்க்கெட் வந்துட்டு ஒரு ஆயிரத்தி இரநூறு பாயிண்ட்டுகள் வந்து கீழே வந்து இறங்கி முடிஞ்சிருக்கு. இன்னைக்கு க்ளோஸ் ஆயிருக்கு. இது மாதிரி வந்துட்டு நாளைக்கு வந்துட்டு எப்படி வந்துட்டு நாளைக்கு இந்த அதே கட்சி தான் வந்துட்டு ஆளுங்கட்சி தான் வந்துட்டு ஆட்சி அமைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருந்ததுன்னா ஒரு மேலே வந்து போகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஆனால் வந்துட்டு பெரிய தொகுதிகளில் வந்து ஜெயிக்கலை, சும்மா ஓவராலாக இருபுள்ளியாக இருக்குது, ரெண்டு சைடும் இருக்குது அப்படின்னா மார்க்கெட் வந்து திரும்பி இறங்குறதுக்கான சான்சஸ் வந்து நிறையாவே இருக்குது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணும்போது பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். நல்ல ஷேர்ஸில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுங்கள். சும்மா சில்லறை ரொம்ப கம்மியாக கிடைக்குது, பத்து ரூபாய்க்கு கிடைக்குது, பஞ்சு ரூபாய்க்கு கிடைக்குது, அந்த மாதிரி ஷேர்ஸில் வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணிடாதீங்க. இப்போ மார்க்கெட்டில் வந்துட்டு பெரிய பெரிய கம்பெனிலாம் வந்துட்டு இன்றைக்கி ஆயிரத்தி இரநூறு பாயிண்ட் வந்து இறங்குனதுனால வந்துட்டு பெரிய கம்பெனியோட ஷேர்ஸ்லாம் வந்துட்டு கொஞ்சம் நல்ல குறைஞ்ச விலைக்கு வந்து கிடைக்கும். அதனால் நீங்கள் பார்த்துட்டு தெளிவான இதில் வந்துட்டு பண்ணுங்கள். கிட்டத்தட்ட வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு ஆயிரத்தி இரநூத்தி அறுபத்தெட்டு பாயிண்ட்டுகள் வந்துட்டு நிஃப்டி வந்து டவுனில் முடிஞ்சிருக்கு. அதே மாதிரி சென்செக்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஒம்பது பாயிண்ட்டுகள் வந்து டவுனில் வந்து முடிஞ்சிருக்கு. இதே மாதிரி பேங்க் நிஃப்டியும் வந்துட்டு மூவாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு புள்ளிகள் வந்துட்டு பேங்க் நிஃப்டியும் வந்து டவுனில் முடிஞ்சிருக்கு. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதா இருந்தால் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், ட்ரேட் பண்ணாதீங்க. ட்ரேட் பண்ணிங்கன்னா பிரச்சனை வரும். நேற்றே ஒரு ஒரு வீடியோ போட்டிருந்தேன், நாளைக்கு வந்து அதிகமாக வந்து ட்ரேட் வந்து நிறையா நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அதே மாதிரி தான் இன்றைக்கி வந்துட்டு வந்துட்டு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், வால்யூம் ஜாஸ்தியாக போயிட்டு இருந்திருக்கனால உங்கள் ட்ரேடில் வந்துட்டு வால்யூம் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். மேலேயும் கீழேயும் போயிட்டு வர்றது டக்கு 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 அப்படின்னு நடக்கும். அந்த இது வந்து இருக்கும். அதனால் வந்துட்டு பொறுமையாக வந்துட்டு பண்ணுங்கள். இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நிறைய டைம் இருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு சிறுக சிறுக கிடைக்கிறது வந்து இன்வெஸ்ட் பண்ணி வைங்க. அது மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பொதுநலம் விரும்பி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். ஏன் மார்க்கெட் வந்து கிராஷ் ஆச்சு, கிராஷ் ஆகலை, மார்க்கெட் வந்து இறங்கியிருக்கு அப்படிங்கிறத வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் வந்து தெரியப்படுத்துங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.